தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கொடியேற்றுவது தொடர்பாக பட்டர்களிடையே வாக்குவாதம் எழுந்து மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் பிரதிஷ்டை பெற்ற ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. அப்போது ராஜா பட்டர் பூஜைகள் செய்தார். பரத்வாஜ் பட்டர் வந்து கொடியேற்றினார். கொடியேற்றிய பின் கொடிமரத்தில் தர்ப்பை புல் கட்டுவதற்காக பத்ரி பத்ரி நாராயண பட்டர் வந்து கொடிமரத்தின் மீது ஏறினார். அப்போது சாதியம் ரமேஷ் மகன் பிரசன்னா கொடிமரத்தில் ஏறியதற்கு பட்டர் எதிர்ப்பு தெரிவித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் பட்டாட்சியர்கள் மற்றும் பரிசாரர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறும் சூழல் உருவாக்கப்பட்டது. பட்டாட்சியர்கள் தன் அல தான் அலங்காரம் மற்றும் பூஜைகள் செய்ய வேண்டும், பரிசாரர்கள் வந்து பூஜைக்கு தேவையான உதவிகள் தான் செய்ய வேண்டும் என பட்டர்கள் கூறினார். அதன் பின் கொடியேறிய கொடியேற்றிய பரத்வாஜ் பட்டரின் தந்தை வாசுதேவ பட்டர் கொடிய மரத்தில் ஏறி தர்ப்பை புல் கட்டினார். அப்போது மணியம் அம்பியோட மகன் வந்து கிரி கொடிமரத்தில் ஏறியதற்கு வாசுதேவ பட்டரும் பட்டாட்சியர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததால் செயல் அலுவலர் சக்கரை அம்மாள் கீழே இறங்கக்கூடியதை அடுத்து கிரி கீழே இறங்கினார். தொடர்ந்து இருதரப்பும் செயல் அலுவலர்களிடம் வந்து புகார் அளித்திருக்கின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.